ராம் ராம். டைம் பத்தி நம்ம சொல்லணும்னா எந்த விபக்தி யூஸ் பண்ணணும்?
எதை பத்திமா?
டைம், இந்த டைம்.
சப்தமி விபக்தி.
ஓ, அப்ப நம்ம ஏழாவது விபக்திக்கு டைமும் உண்டு. ஓகே.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து காலை வேளையில் எழுந்திருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அகம் பிராத்தகா சமயே பிராத்தகா வேளாயாம் உத்திஷ்டாமின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
பிராத்தகா சமயேன்னு ஒண்ணு வந்துதா இல்லையா?
ஆமா, சமயே.
சமயே ராமே சமயே.
ராமே.
அது வந்து இது சப்தமி.
ஓகே ஓகே, தன்யவாத்.
தன்யவாதா.
நான் இது எல்லா இதுக்குமே ஒரே கான்செப்ட் தானா? Because நான் ஃபர்ஸ்ட் ஃபியூ கிளாஸஸ் அட்டன் பண்ணல.
சரி.
ரொம்ப thanks இது நீங்க திருப்பி ஒரு வாட்டி டச் பண்ணதுக்கு. பட் எல்லா இதுக்குமே இந்த கான்செப்ட் தானா? நீங்க சொன்ன இதே தான், பிரதமா விபக்தி, த்விதியா விபக்தி எல்லாமே.
ஆமா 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 ஆமா.
ஸ்திரீலிங் புல்லிங் எல்லாத்துக்குமே ஒண்ணுதான்.
எல்லாத்துக்கும் அதேதான், எல்லாத்துக்கும் அதேதான்.
ஓகேண்ணா, thanks.
அதாவது பிரதமா விபக்தியிலேருந்து சப்தமி விபக்தி வரைக்கும் மாறவே மாறாது, சரியா? அதே மாதிரி பிரதமா விபக்தியிலேருந்து சப்தமி விபக்தி வரைக்கும் இருக்கக்கூடிய அர்த்தங்களும் ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. அதை புரியுறதா? அதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த அர்த்தங்களும் மாறவே மாறாது. நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? அந்த அர்த்தத்தை எடுத்து இந்த வார்த்தையோட சேர்த்து போட்டு பாத்துக்க வேண்டியதுதான்.
ஓகே.
சரியா?
நான் அந்த இது சம்பந்தமா அந்த வீடியோ மட்டும் அனுப்பிச்சு விடுங்க. நான் ரிவிஷன் பண்ணிக்கிறேன்.
அனுப்புறேன், நான் கண்டிப்பா அனுப்புறேன்னா.
Okay, thank you.
கண்டிப்பா அனுப்புறேன். வேற யார்?
Thanks.
ஆமா,
எனக்கு திவ்யா விபத்திக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுங்க.
த்விதியா விபக்திக்கா?
ஆமா.
த்விதியா விபக்தி தானே கேட்டீங்க?
ஆமா ஆமா ஆமா.
ஒரே நிமிஷம் லைன்லயே இருங்கம்மா.
அதுல ஐ குறித்துன்னு எழுதின்னு இருக்கோம். ஆனா அது எப்படி யூசேஜ்ல எப்படி இருக்குன்றதுக்கோசரம்
சொல்றேம்மா சொல்றேம்மா. சரியா? இப்போ சஹா புஸ்தகம் பஷ்யதி அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். சென்டென்ஸ் நான் சொன்னது என்னது? சஹா புஸ்தகம் பஷ்யதி.
சகா புஸ்தகம்
இப்போ இதுக்கான தமிழ் ஆக்கம், தமிழ் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா அவன் புத்தகத்தை பார்க்கிறான்.
பார்க்கிறான்.
புரியுதா?
சகானா நண்பன் தானண்ணா?
ஐ அது வந்து சகா, புரியுறதா?
ஆ, ஓகே.
இந்த சக அப்படின்றது நண்பன் கிடையாது. ச போட்டு விசர்க்கம் பக்கத்துல போட்டிருப்பா. இந்த சக அப்படின்றதுக்கு வந்து அவன் அர்த்தம்.
அவன்.
Okay okay.
புரியுறதா?
ஓகே.
சா
புரியுதா? இப்போ ஒரு அம்மா த்விதியா விபக்தி கேட்டீங்களேம்மா, உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சது sir.
Very good. சரி, நான் சொல்றேன், சீதா சீதா புஸ்தகம் படதி அப்படின்னு நான் சொல்றேன். சீதா புஸ்தகம் படதின்னா என்ன அர்த்தம்? சீதை
சீதா புஸ்தகம்
புத்தகம் படித்தாள், படிக்கிறாள்.
புத்தகம் படித்தாள்.
புத்தகத்தை படிக்கிறாள்.
படிக்கிறாள்.
அப்போ அந்த இடத்துல என்னதுன்னா த்விதியா விபக்தி. புரியுறதா? Very good, very good.
பெயர் பிரதமா, ஐ குறித்து த்விதியா, ஆள் ஓடு உடன் திருத்தியா, ஆக பொருட்டு சதுர்த்தி, இருந்து காட்டிலும் பஞ்சமி, இக்கு உடைய சஷ்டி, இல் இடத்தில் கண் சப்தமி. த்விதீயா விபக்தி object to, TO to to. Tritiya விபக்தி by with. Chaturthi விபக்தி for. Panchami விபக்தி ஃப்ரம். ஷஷ்டி விபக்தி ஆஃப். சப்தமி விபக்தி in, on, among, at.